தமிழகத்தில் பிரபலமான ஜே எஸ் அக்ரோ நிறுவனம் விவசாயிகளுக்கு உதவும் வகையில் பல்வேறு இயந்திரங்களை வடிவமைத்து வழங்கி வருகிறது. குறிப்பாக பிரபலமான நிலத்தை துளையிடும் இயந்திரம், உழவு இயந்திரம், தள்ளுவண்டியுடன் கூடிய பரப்பி, வைக்கோல் கட்டும் இயந்திரம் உள்ளிட்ட எண்ணற்ற இயந்திரங்களை தயாரித்து விற்பனை வருகின்றனர். இந்த நிலையில் நெல் விவசாயிகளுக்கு பயன்படும் வகையில் மண்ணை தோண்டவும் சமன்படுத்தும் வகையிலும் ஒரே இயந்திரத்தை ஜே எஸ் அக்ரோ நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஜப்பான் தொழில்நுட்பத்தில் மண்ணை தோண்டுவதற்கு ஜே சி வடிவிலான பிளேடுகளுடன் கலப்பை மற்றும் மண்ணை சமன்படுத்துவதற்கான ஹைட்ராலிக் தொழில்நுட்பத்துடன் கூடிய டெலவலர் ஆகிய இரண்டையும் சேர்ந்து ஒரே இயந்திரமாக உருவாக்கப்பட்டது. இந்த இயந்திரத்தில் உள்ள பிளேடுகள் மற்ற உழவு இயந்திரங்களைப் போல் அல்லாமல் உறுதியாக ஜே சி வடிவில் உருவாக்கப்பட்டுள்ளதால் எளிதாக அடி மண்ணை தோண்டி உழவு செய்ய முடியும் எனவும் பிளேடுகளை எளிதாக மாற்றும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜே எஸ் நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர். அதேபோல் இந்த இயந்திரத்தில் ஹைட்ராலிக் தொழில்நுட்பத்துடன் பொருத்தப்பட்ட லெவலர் மேடு பள்ளங்களில் எளிதாக மண்ணை சமன்படுத்தும் திறன் கொண்டதோடு 7 அடி, 9 அடி என இரண்டு அளவுகளில் அனைத்து வகையான டிராக்டரில் பொருத்தக்கூடிய வகையில் கியர் பாக்ஸ் வசதியுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. உழவர்களின் நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்ட இந்த உழவு இயந்திரம் கோவை கொடிசியாவில் நடைபெற்று வரும் விவசாய பொருட்கள் கண்காட்சியில் அறிமுகம் செய்யப்பட்டது. இதனை ஜப்பான் நிறுவனமான தாயோ நிறுவனத்தின் வணிகத் தலைவர் நிசியாமா சேன் அறிமுகம் செய்து வைத்து முதல் விற்பனையை தொடர்ந்து தொடங்கி வைத்தார். மேலும் கொடியா கண்காட்சி சலுகையாக லைஃப் டைம் வாரண்டியாக கிரவுன் டீனோ கியர் மற்றும் சிறப்பு சலுகை விலையும் வழங்கப்படுவதாக ஜே.எஸ். அக்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இயந்திரம் அறிமுகம் செய்யப்பட்ட சில நிமிடங்களில் தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, பஞ்சாப், கர்நாடகா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்து சுமார் 50 மைனஸ்க்கும் மேற்பட்ட உழவர்கள் முன்பதிவு செய்துள்ளது குறிப்பிட.
はい、皆さんこんにちは。私は太陽インディア責任者の西山でございます。本日はですね、ジャイジャイ様がニューロータリーを開発し、発売に至りましたので、このロータリーには我々の、 Japan quality、それと、 Make India というコンセプトで、発売になってます。
どうぞよろしくお願いします。
Good morning everyone. So today we are in the JS Agro J&J Motor Stall. So Muthuraman sir had invited us for the launching program of the Rhizovator, which JS Agro team had developed with the support of the Taiyo India. In that rotavator, Japan technology, the blades are there, shaft the J&J Motors had developed very, very, very good. So this will revolution in the agriculture for the coming years. Thank you so much.
Thank you.
வணக்கம் அனைவருக்கும். ஜேஎஸ் அக்ரோவில் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ரைசோவேட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சேத்தொழுவுக்காக மட்டுமே வந்து டயோ டெக்னாலஜி, ஜப்பான் டெக்னாலஜி வந்து நம்மளோட மிஷினில் வந்து இன்பில்ட் பண்ணி ரெண்டும் கம்பைன் பண்ணி பண்ணியிருக்கோம். இந்தியாவிலேயே முதல் முதல்ல ஹைட்ராலிக் வச்சு நம்ம விவசாயிங்களுக்காக ஒரு எவ்வளோ தூரம் நம்ம சைடில் பண்ண முடியும், ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லி அதுக்காக நம்ம வந்து இந்த மிஷின் லான்ச் பண்ணியிருக்கோம். இது உண்மையாலுமே இந்தியாவுக்கும் சரி இருக்கிற எல்லா விவசாயிகளுக்குமே நம்மளோட டெக்னாலஜி வருங்காலத்தில் மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் ரொட்டவேட்டரும் நார்மல் பிளேடும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரோட லோடு, டீசல் கன்சப்ஷன், அதே மாதிரியே ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டைம் வந்து நீங்கள் ரன் பண்ணி ஃபீல்டில் வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஓட்டினாவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். அதே மாதிரியே வந்து டிராக்டருக்கு எந்த லோடுமே வராது. டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மற்றது கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு அரை அடி மேலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல்டு போகும். அதே மாதிரி லோடு எதுவுமே இருக்காது. ஃபினிஷிங் லெவலும் நல்லாயிருக்கும். இது இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய கிடைச்ச ஒரு நியூ டெக்னாலஜி. இது கண்டிப்பாக மக்களுக்கு போய் சேரணும். ஜேஎஸ் அக்ரோவும் டயோவும் சேர்ந்து தான் இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரோட்டரை வந்து பார்த்திங்கன்னா அந்த டெக்னாலஜியே வந்து ஜப்பான் டெக்னாலஜி, அதுதான் மற்ற ரொட்டோவேட்டருக்கும் சரி. இது வந்து ரொட்டோவேட்டர் கிடையாது, ரைசோவேட்டர் இது. ஸோ இதோட ரோட்டர் டெக்னாலஜியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாகவும் இருக்கும். பிளேடு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ பிளேடு தான் இருக்குது.
ブレード。
இந்த பிளேடு தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் கட்டிங் எட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த எட்ஜ் வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மண்ணில் வந்து உங்களுக்கு கவராகி வரும். இதோட ஸ்டார்டிங்கே பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஷீராகி வரும் உங்களுக்கு. இதே மாதிரி தான் ஷீராகி வரும். ஸோ உங்களுக்கு வந்து டிராக்டருக்கு லோடோ பிரேக்கேஜ் ஏதோ எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி ஃபினிஷிங் லெவலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வரும்.
ஏற்கனவே முதல்ல சமன்படுத்தும் ட்ரில்லர்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இது எப்படி வந்து ட்ரில்லரு ப்ளஸ் ஹைட்ராலிக், இது
இது ஹைட்ராலிக் லெவலிங் ஃபினிஷிங் ப்ளஸ் ரோட்டோ படலர் செய்கிற ரெண்டு வேலையும் இது செய்யும்.
இது வந்து இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ராலிக் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஹைட்ராலிக் என்னென்னா உங்களுக்கு லெவலர் வந்து நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம டிராக்டர்லேருந்தே நம்ம வந்து ஹைட்ராலிக் தான் கொடுத்துருக்கோம். ஹைட்ராலிக் வந்து டிராக்டர்லேருந்தே நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபினிஷிங் லெவலும் சரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிசல்ட் தரும் உங்களுக்கு.